ரசூசல்லா அல்ல சலம் அவங்க சஹாபாக்கள் தம்மை சுற்றிலும் அமர்ந்திருக்க சகாபா கடத்தில் சொல்றாங்க உங்களுக்கு நான் முதன்மையான பிரார்த்தனை ஒன்றை சொல்லித்தரவான் அப்படின்னு கேட்குறாங்க முதன்மையான பிரார்த்தனை சொல்லித்தாங்கன்னு கேட்குறாங்க இப்படி முன்மையான கிராமவாசி உள்ள நுழைத்து நுழைத்துல தேவைகளை கேட்க அந்த பேச்சில் ஈடுபட நான் சொல்ல வந்து சகாபாக்கள் சொல்லுவாங்க கவனம் அந்த கிராமவாசியின் பக்கம் திரும்பி பேச்சை முடிச்சுக்கிட்டு முடிக்கும் போது எழுந்துட்டாங்க வீட்டுக்கு போயிட்டு சபையில் உள்ள ஒரு சாபி ஆக முதன்மையான பிரார்த்தனை சொல்ல வரேன்னு சொன்னாங்க வர வந்து வேறு வேறவே விஷயத்தை பேசி டைவெட் பண்ணி விட்டாங்களே பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஒரு பாக்குறாரு சம ரசூலாவை ஃபாலோ பண்ணி போவோம்னு ரசூலாவை ஃபாலோ பண்ணி போகிறாங்க போனால் இவர் சொல்ல சஹாபி சொல்கிறாரு ரசூலா நடக்கிற நடை பார்த்தா சீக்கி நம்மளை முந்தைய ரசூலா வீட்டுக்கு போயிடுவாங்க போல இருக்கு அவ்வளோ வேகமாக போகிறாங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்காங்க அதனால் நான் என்ன பண்ணேன் ரசூல்லா என்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய காலை சத்தம் போடுற மாதிரி சத்தத்தை எழுப்பி கொண்டு நான் நடந்த பொழுது ரசூலா திரும்பி பார்த்தாங்க திரும்பி பார்த்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க அப்போ நான் சொன்ன அல்லாஹின் தூரே நீங்கள் பள்ளியில் உட்காந்துருந்தீங்க முதன்மையான பிரார்த்தனை அவ்வளவு தாவான் முதன்மையான ஒரு பிரார்த்தனையை தரவான்னு கேட்டிங்க நாங்களும் சரின்னு சொன்னோம் அதுக்குள்ள அந்த கிராமவாசி வந்தாரு அவர்கிட்ட பேச்சு கொடுத்தீங்க நீங்க மறந்துட்டீங்க இங்க வரையும் வந்துட்டீங்க அப்படியா ஆமா அந்த முதன்மையான பிரார்த்தனை எது தெரியுமா லா இலாக இல்ல அந்த சுபஹானக்க இன்னி குந்து மின தாலிமி யூனுஸ் அலி இஸ்லாம் அவர்கள் மீன் வயிற்றில் அகப்பட்ட பொழுது எந்த பிரார்த்தனையை செய்து அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட நெருக்கடியிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டார்களோ அல்லா அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினானோ அந்த பிரார்த்தனை தான் யூனுஸ் அலி இஸ்லாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைதான் முதன்மையான அவ்வளவு தாவா இறுதியில் நபி அல்லாஹிம் அவர்கள் அந்த பிரார்த்தனைக்கு ஒரு சிறப்பை சொல்கிறார்கள் ஒரு இறை விசுவாசி இந்த பிரார்த்தனையை கொண்டு தம்முடைய இறைவனிடத்தில் ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்வார் ஆனால் எப்படிப்பட்ட ஒரு தேவைகளையும் அவருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு தேவைக்காகவும் அவருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நெருக்கடி நிமித்தமாகவும் இந்த பிரார்த்தனை அல்லாஹிடத்தில் செய்வாரே ஆனால் அல்லாஹ் அவருக்கு பதிலளிக்காமல் இருப்பதை கண்டிப்பா அவருடைய துவாவுக்கு பதில் உண்டு அல்லாவுடைய துவாவை அங்கீகரிப்பான் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை அவ்வளவு தாவா முதன்மையான பிரார்த்தனை என்று நபி அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அகமது என்கிற ஹதீஸ் கிதாப் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம்